வா, அது யாருன்னு பாரு. சாகி வர வந்து எடுத்துருவாமா. மங்குசா குடு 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 குடு.
ஹலோ
சொல்றா மங்குசா, அதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சிட்டியா?
அண்ணா, சாப்பிட்டு முடிச்சிங்களாண்ணே?
ஏய், ஏன் பதட்டப்படுறா?
அண்ணா அண்ணா ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் சீக்கிரமாக அண்ணா.
ஏய், பதட்டப்படாதடா, சொல்றா, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம்டா.
நான் தெரியல, டம்முன்னு ஒரு சவுண்டு கேட்டுதுண்ணே.
என்னடா சொல்றா? தமிழ் சவுண்ட் கேட்டுச்சா? என்னடா பண்ணா? ஏய் என்னடா ஓனருக்கு தெரிஞ்சா என்னடா கத்து வர்றா? சரி இரு, வர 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 பயப்படாத. அம்மா சாப்பாடு போதுமா, இது அர்ஜென்ட் தான், நான் போயிட்டு வந்துடுறேன். என்னாச்சு? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? ஐயோ, இவ்வளவு தூரம் பண்ணதுக்கு என்னடா பண்ணா? ஏய், மிஷின் ஆன் பண்றா ஃபர்ஸ்ட். என்னடா என்னடா பண்ண இப்படி? ஓனர் கேட்டா யாரா போய் சொல்றது? ஏய், இதெல்லாம் செலவு பண்ணான்னு வச்சுக்க, ஒரு டைம் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் வரும். இதெல்லாம் சம்பளத்துல பிடிப்பாங்க, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க பசங்களாம். என்ன பண்ணி வச்சிருக்க தெரியுதா? ஜாமெட்ரியில முட்டு வச்சிருக்கிற, ஏன்டா இப்படி படுத்துற? நான் என்ன சொல்லிக்கிறேன், இங்க ஜீரோ ஜீரோ இருக்குது, இங்க தானே பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்.
எல்லாம்
பா, நீ ஜாமெட்ரியில பண்ணா இன்புட் பிளஸ் பண்ணணும், நீ பண்ணது இன்புட்னு கொடுத்துருக்குற. எனக்கெல்லாம் தெரியாது, ஓனர் பிடிச்சாருன்னா நான் என்ன பண்ணுவேன்டா சொல்லு.
அண்ணா ப்ளீஸ் அண்ணா, நான் சம்பாதிக்க தானே வீட்டில் காப்பாற்ற முடியும். எல்லாரும் மாதிரியும் வண்டி வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்ததுண்ணே. தங்கச்சி வேற காலேஜ் வேற போறாண்ணே, அவளுக்கு ஃபீஸ் கட்ட கூட என்னால் முடியாதுண்ணா. அப்புறம் ஓனருக்கு தெரிஞ்சா வேற எதனா பண்ணுவாருண்ணே, கொடுக்குற சம்பளமும் கொடுக்காம போயிடுவாருண்ணே தெரிஞ்சதுண்ணா. ப்ளீஸ் அண்ணா, எதனா பண்ண.
இதுனா சரிடா, நான் ஓனர்கிட்ட பேச வரேன். சர்வீஸ் இருந்தால் வர சொல்கிறேன், அவர் வந்து பார்க்கட்டும், பார்த்துட்டு அவர் என்ன சொல்லுவாரோ பார்ப்போம். புரியுதா? ஃப்ரெண்டு தான் இப்போ சர்வீஸ் செஞ்சிருந்தாங்க, பார்த்து கண்ணாடி கம்பல்சரி மாற்றி ஆகணும்டா, புரியுதா? கண்ணாடி மாற்றி ஆகணும், அது கொஞ்சம் ரேட் கம்மியாக தான் வரும். சரி ஓகே, சரி நான் பேசுகிறேன், ஓனர் என்ன சொல்கிறான்னு பார்க்குறேன். இப்படியெல்லாம் ஃபீல் பண்ணாத விட்றா, நீ என் தம்பி மாதிரி தான்டா.
நான் பேசி சொல்றேன் கௌதமா. ஆமா கௌதமா, என்ன சொன்ன?
நீங்கள் சாப்பிட்டு எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் நான் முடிச்சு வச்சிடறேண்ணா. ஆ ஓகேண்ணா, வாங்க பொறுமையாக வாங்க.
நீங்க வரதுக்குள்ள எல்லாத்தையும் முடிச்சு வைக்கிறேன்னு சொன்னேன். ஆனா இப்படி முடிச்சு வைக்க நான் கூட எதிர்பார்க்கவே இல்லடா டேய். ஹலோ, ஆ பாச வணக்கம் பாச. ஒண்ணும் இல்ல, ஒரு சின்ன மேட்டர் ஆச்சு. நம்ம தம்பி ஒருத்தர் ஆப்ஷன்ல தப்பா கொடுத்துட்டாப்ல. ஓ ஃபோர் பண்ண சொன்னா வேறல பண்ண சொன்னா ஜாமெண்ட்ல பண்ணிட்டாப்ல. ஒண்ணும் இல்ல, ஜாஸ்தி அடிச்சிச்சு ஒரு பாயிண்ட் டூ கிட்ட வந்து ஆப்செட்டா மாறி இது பாரு. அதை கொஞ்சம் வரீங்களா நீங்க? வாங்க, நம்ம பண்ணிக்கலாம், பார்த்து பண்ணிடலாம். ஓனருக்கு தெரியாது, நம்ம நீங்க வந்து பார்த்துட்டு பிறகு நான் சொல்லலாம்னு இருக்கேன். வாங்க வாங்க வாங்க, பார்த்து பண்ணிடலாம். ஆ சரி சரி சரி, கொஞ்சம் காலைல கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்களா? கதவன் காலைல கொஞ்சம் சீக்கிரம் வந்துடுங்க.
சரிண்ணா.
சரி வாங்க. Okay okay, bye bye bye.